சார், இப்போ வந்து ஒரு விஷயம் இருக்கு சார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ADMK இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு தலைவர் ஆரம்பிச்ச இந்த கட்சியில இப்போ வந்து நிறைய ஒரு மர்மமாவே போயிட்டு இருக்கு. சாதாரண ஒரு மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைவர்ல இருந்து நம்ம புரட்சி தலைவர் அம்மா வரைக்கும் என்னென்ன இதெல்லாம் எப்படி கட்டி காத்து கொண்டு வந்தாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இப்போ வந்து அடுத்தடுத்து நிறைய மர்மமாவே நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு சார். இது வந்து கடைக்கோடி ஒரு மக்களுக்கு பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னடா நடக்குது, ஒரு பெரிய ஒரு பார்ட்டி, இது ஒரு சின்ன கட்சி இல்ல, பெரிய பார்ட்டில என்ன நடக்குதுன்னு ஒருத்தருக்கு புரியாம இருக்குது சார். அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, இத வந்து இது சொல்லுங்க, அதாவது இந்த மேல் விசாரணை என்பது தேவையா தேவையில்லையா?
கண்டிப்பா அது தேவை சார். அது வந்து தேவைதான். ஏன்னா தெரியல.
தேவை.
ஆமாங்க. வணக்கம் வணக்கம் பழனிசாமி சார்.
வணக்கம் வணக்கம், பேசுங்க.
அதாவது வந்து இது வந்து கட்சிக்கு அப்பாற்பட்டு ஜெயலலிதா அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி, அதாவது தமிழக முதலமைச்சராக இருக்கும் காலத்துலதான் அவங்க வந்து இறந்திருக்கிறாங்க. அதுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பமும் மர்மமும் மக்களுக்கு வந்து விளங்காத வண்ணம் இருக்குது. சோ அது வந்து தீர விசாரிக்கப்பட வேண்டும். அடுத்தது அதிமுக உறுப்பினர் தொண்டர்கள் அப்படிங்கிற மத்தியில் அவங்க அனைவருக்குமே வந்து அவசியம் வந்து புரட்சி தலைவி அம்மா அவங்களுடைய மரணத்தோட உண்மைத்தன்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை இருக்குது, எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அதற்கான சரியான தலைமை இப்ப இல்ல அதிமுக. சோ ஒரு சரியான தலைமை அமையும் பட்சத்துல வந்து நிச்சயம் உண்மைத்தன்மை என்னங்கிறது தெரியும். இது ஒரு பார்ட். அதே சமயம் தற்போதைய ஆட்சிக்கு வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே சொன்ன விஷயம் என்னன்னா, முதல்வர் ஜெயலலிதாவோட மரணத்துல இருக்கிற உண்மையை நான் கொண்டு வருவோம், விசாரிப்போம்னு சொன்னாங்க. இப்போ அவங்க அதற்கான முனைப்புகளை எடுக்க வேண்டும், எடுப்பாங்க நம்ம நம்புவோம். கொடநாடு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும், கொள்ளை கொலை விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் அது வந்து வழக்கு இருந்தாலுமே இப்போ வந்து மறு விசாரணை கிடையாது. It's further investigation தான் சொல்றாங்க. அதாவது இறுதியாக வந்து ஒரு வழக்கில் வந்து தீர்ப்பு வரும், கிரிமினல் வழக்கை பொறுத்த வரைக்கும் தீர்ப்பு வரும் வரைக்கும் கூட புதிய ஆதாரங்கள் புது விஷயங்கள் இருந்தால் அதை நீதிமன்றம் பரிசீலிக்கும். ஏன்னா உண்மையான குற்றவாளிகள் தப்பிக்க கூடாதுங்கிற ஒரு பாட்டு இருந்தாலுமே நிரபராதிகளும் தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. அதனால வாய்ப்புகளை கொடுப்பாங்க. அதோட வந்து இப்ப இந்த குற்ற செயல புரிந்ததாக சொல்லப்படுகிற சயான், வாளையார் மனோஜ் ரெண்டு பேருமே வந்து நம்ம மேத்யூ சாமுவேலோட கொடுத்த ஒரு ஆவணப்படத்திலே ஆகட்டும், நக்கீரன் ரிப்போர்ட் கொடுத்த ஒரு ஆவணத்திலே ஆகட்டும், மிக குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை குறிப்பிட்டே சொல்கிறார்கள். சோ இதை நீதிமன்றம் வந்து பரிசீலனை எடுக்கணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே குற்றவாளிகள். அவங்க ஒரு வாக்குமூலம் கொடுக்கும் போது அவரோட உண்மைத்தன்மை என்ன விசாரிக்கணும். என்ன ஒரு இன்சிடென்டா வந்து ஆளுங்கட்சியா இருந்ததுனால எடப்பாடி பழனிசாமி அதை வந்து செய்ய தவறிவிட்டார். அதாவது டைரக்டா வந்து அரசாங்கம் செய்ய போறது இல்லை, ஆனால் அவரின் கீழ் உள்ள காவல்துறை அதுதான் ப்ராசிக்யூஷன் தரப்பு, நீதிமன்றத்தில் அதுதான் தன்னோட வழக்குகளை இந்த குற்ற வழக்குகளை நடத்துது.
நீதிமன்றத்துல வழக்கு இருந்தாலுமே நடத்துற ப்ராசிக்யூஷன் தரப்புங்கிறதுனால அரசாங்க தரப்புல இருந்து இதோட உண்மைத்தன்மையான நடத்திருந்தால் இவ்வளவு குழப்பமும் இவ்வளவு அவமானங்களும் நேர்ந்திருந்திருக்காது. ஆனால் இது அதிமுகவுக்கு நேர்ந்த அவமானமோ அதிமுக தொண்டர்களுக்கான நேர்ந்த அவமானமோ கிடையாது. இப்போதைக்கு அதிமுக தலைவராக இருப்பவர்களாக சொல்லப்படுபவர்களுக்கு ஏற்பட்ட அவமானம் இல்லை. அதனால் நிச்சயம் வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவோட மரணமாகட்டும், அதே மாதிரி இந்த கொடநாடு கொள்ளை கொலையாகட்டும், இரண்டுமே வந்து முற்றிலும் தீர விசாரிக்கப்பட்டு உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். மக்கள் மன்றத்தில் இந்த விஷயம் கொண்டு போகப்பட வேண்டும். இதுதான் சார் என்னுடைய கருத்து.
தமிழ்நாடு வந்து எஸ்டேட் வந்து உயர் நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அந்த வழக்கை முடிச்சிட்டு நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். அதுக்குள்ள வந்து திமுக அரசு வந்து கழிப்புணர்ச்சியோட தான் வந்து பழிவாங்கும் நோக்கத்தோட தான் வந்து திமுக அரசு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போதைக்கு அந்த மேல்முறையீடு உயர் நீதிமன்றத்துல அந்த வழக்கை இருக்கிறதுனால அந்த உயர் நீதிமன்றம் என்ன கருத்தை தெரிவிக்குதோ அதற்கு அடுத்தபடியாக நம்ம மேல்முறையீடு நம்ம பண்ணலாம், தவிர இப்போதைக்கு தேவையில்லை.
உயர் நீதிமன்றத்துல எந்த வழக்கு இது பத்தி நிலுவையில இல்ல. இது மேல் முறையீடு இல்ல, மேல் விசாரணை.
மேல் விசாரணை.
ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன். அது வந்து நீதிமன்ற அனுமதி கொடுத்திருக்குது, மாவட்ட நீதிமன்றம் அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கு.
இப்போதைக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து கழ்ப்புணர்ச்சியோட பழிவாங்கும் நோக்கத்துல தான் இப்ப வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது வந்து நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் தொண்டர்கள் எல்லாரும் வந்து இந்த டயத்துல வந்து ஒரு அதிர்ச்சி ஆகாம வந்து ஒரு தைரியத்தோட வந்து நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள அனைத்து தொண்டர்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். என்னைக்கும் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவுடைய ஒரு சாதனைகள் என்றைக்கும் வந்து தமிழக மக்கள் மறக்க மாட்டார்கள். அது யாராலும் மறக்க முடியாது. இப்ப உள்ள சுச்சுவேஷன்லயுமே நம்மளுடைய பலம் வந்து இழக்கவும் இல்லை. நம்ம 3% தான் வந்து இப்ப வந்து தேர்தலில் வந்து இழப்பை சந்திச்சிருக்கோம். அதை தவிர நம்ம வந்து இன்ன வரைக்கும் யாரும் வந்து கட்சி வந்து பலவீனமா ஆகவும் இல்லை.
இல்ல தம்பி, நம்ம இந்த விஷயத்தை எப்படி அணுகணும்னா, இது வந்து திமுக அண்ணா திமுக பிரச்சனை கிடையாது. நம்ம இந்த பிரச்சனையை வந்து திமுக அண்ணா திமுக பிரச்சனையா பார்க்க கூடாது.
ஆமா
ஒண்ணு.
ஆமா.
ரெண்டாவது, அம்மா அவர்கள் மரணத்தில் இருக்கிற மர்மம், கொடநாடு கொலை கொள்ளையில இருக்கிற அந்த வழக்குல ஒரு இறுதியான சரியான எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு புலன் விசாரணை, இந்த ரெண்டு தேவை அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் நினைக்கிறாங்க. இதுல எதுவும் சம்பந்தம் கிடையாது. ஆனா அதே சமயத்துல இந்த வழக்கை பயன்படுத்தி அதிமுக என்கிற இயக்கத்தை பலகீனப்படுத்துவதையோ, எடப்பாடி பழனிசாமி என்பவர் ஒருவேளை நிரபராதியாக இருக்கிற பட்சத்தில் அவர் மீது பழிவாங்குகிற நடவடிக்கையில இதுல குற்றவாளியாக சேர்க்கப்படக்கூடாது. ஆனா யாராக இருந்தாலும், அது யாரா வேணாலும் இருக்கலாம், சசிகலா அவர்களா இருக்கலாம், ஓ பன்னீர்செல்வமா இருக்கலாம், வேலுமணியா இருக்கலாம், தங்கமணியா இருக்கலாம், எடப்பாடி பழனிசாமியா இருக்கலாம், அந்த சஜீவனா இருக்கலாம், இவங்க யாருமே இல்லாமலும் இருக்கலாம். ஆனா அந்த 3-4 மரணங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்திருக்கு. இது வந்து வெறும் திருட்டுன்னா சரிங்க, அந்த பண மதிப்பு இழப்பீடு, அந்த டிமானிட்டைசேஷன் நடந்தது, அங்க நிறைய பணம் இருக்கும், அதனால வந்து 2 பேர் திருட போனாங்க, அதுல ஏதோ அங்க இருக்கிற அந்த காவலாளி கூட வந்து அந்த திருட்டு நடக்கிற பொழுது அடிபட்டு இறந்துட்டாருங்க அப்படிங்கிறதோட நம்ம முடிச்சுட்டு போலாம். அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். எந்த எடுத்துக்க முடியாதுன்னா, அந்த டிரைவர் கனகராஜுங்கிறவர் அம்மாட்டு டிரைவரா இருந்தவர்,
ஆமா.
அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறக்குறாரு. அந்த ஆக்சிடென்ட்ல அவர் இறந்த 24 மணி நேரத்துல சயானுடைய மனைவி குழந்தை இறக்குறாங்க. இது இறந்து சில நாட்கள்ல அந்த கொடநாடு எஸ்டேட்ல அந்த கம்ப்யூட்டர் ஆபரேட்டரா இருந்த தினேஷ் அப்படிங்கிறவரு அவர் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டு இறந்துடுறாரு. அப்ப எதுக்காக தொடர்ச்சியா இந்த 3-4 மரணங்கள் வந்து தொடர்ச்சியா இது வந்து நடக்குது? இது கொலையா இல்ல உண்மையிலேயே ஆக்சிடென்டா? ஒரு இயற்கை அப்படின்னா ஒரு இயற்கைக்கு முரணாக சில விஷயங்கள் நடக்கையில தான் சந்தேகம் வரும். ஒரு இடத்துல ஒரு ஆளுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருந்ததுன்னா அது இயற்கை. ஒரே நேரத்துல இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட 3-4 பேர் தாக்கப்படுறாங்க, விபத்துகள் ஏற்கப்படுது, அதுல இழப்புகள் இறப்புகள் நடக்குது அப்படின்னா நம்ம எப்படி போய் நீங்க அதை விசாரிக்கவே கூடாதுன்னு சொல்லி சொல்ல முடியும்? அப்ப இது ஒரு பகுதி.
இல்ல
ரெண்டாவது பகுதியா என்னன்னா, திமுகவா அண்ணா திமுகவா என்கிற சவாலை எதிர்கொண்டு திமுக அரசாங்கத்தை வீழ்த்தி மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை கொண்டு வர்றதுக்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏதோ இந்த இந்த ஒரு வழக்குனால யாரோ இப்ப சசிகலா மீது குற்றவாளின்னு தீர்ப்பளிச்சு அவங்க சிறைக்கு போயிட்டாங்க. அதனால என்ன அதிமுக வந்து பாதிச்சிருச்சா என்ன?
இல்ல, அதை பாதிக்கல. இப்போ உள்ள சுச்சுவேஷன்
ஒரு ஆள் இல்லைன்னா ஒரு கட்சி அப்படிங்கிறது ஒரு ஆளை நம்பி கிடையாது. அது இருந்தது யாருக்குன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு. ஏன்னா அவர் தான் நிறுவனர், அம்மாவுக்கு இருந்தது. அது போல யாருமே அவர்களுக்கு இணையான தலைவர்கள் யாருமே கிடையாது. அதனால ஒரு மனிதர் மீது நீங்க ஒரு விசாரணைன்னு நாளைக்கு வந்துருச்சுன்னா கட்சி பாதிச்சிரும், கட்சி பாதிப்படைஞ்சிரும் நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதுக்கு லட்சம் லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதுக்கு மிகச்சரியான உதாரணமே ஒரு பொதுக்குழுவால ஏக மனதாக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார் பொதுச் செயலராக. அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களால் ஏக மனதாக சசிகலா தேர்ந்தெடுக்கப்பட்டார் முதலமைச்சராக, அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களால. ஆனா அவர் மீது அந்த குற்ற வழக்கு தீர்ப்பு வருகிற பொழுது ஏன்னா அதிமுக அதோட காணாம போயிடுச்சு என்ன?
அப்ப எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் பிறகு இந்த கட்சியில இவர் இல்லைன்னா இந்த கட்சி இல்லைங்க என்கிற செல்வாக்கு மிக்க நபர் யாருமே கிடையாது.
திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள்ல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து சத்தியமா சொல்றேன், அந்த தெய்வத்துக்கு தெரியும், நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. ஒரு நேர்மையா நடக்கக்கூடிய மனிதர் நீங்க தான். இந்த கொடநாடு எஸ்டேட் விவகாரத்துல எல்லாமே வெளிப்படையா மக்களுக்கு தெரியுது. இது யாரும் நம்ம மீட்டிங் போட்டு பேச வேண்டியது இல்லை, எல்லாருக்கும் தெரியுது யாரு குற்றவாளி. என்னோட கருத்து சொல்றேன் நான். ஒரு கவர்மெண்ட் ஒரு
இல்ல, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். நம்ம இன்றைய
இல்ல இல்ல சார், இல்ல ஒரே ஒரு நிமிஷம், இல்ல சார் ஒரே ஒரு நிமிஷம். அதாவது நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னன்னா, அம்மாவோட ரெண்டாவது கோயில் மாதிரி இருந்த ஒரு வயசு கார்டனை விட்டு அடுத்து கொடநாடு தான் ரெண்டாவது கோயில் மாதிரி இருந்த இடம். அங்க வந்து எப்பயுமே வந்து போலீஸோட பாதுகாப்பு இருக்கு. ரெண்டாவது சிசிடிவி கேமரா அத்தனை இருக்கு. அடுத்து கரண்ட் வந்து 24 மணி நேரமும் அம்மா இல்ல சார், இல்ல நான் சொல்ல இல்ல இது நான் இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம் சார்.
நம்ம இதுக்குள்ளையெல்லாம் நம்ம வந்து போக வேணாம். நம்ம ஒரே இது மேல் விசாரணை தேவையா?
அதே சார், இது சொல்றதுக்கு காரணம் வர்றேன் நான். தனி மின்சாரம் 24 மணி நேரம் கொடநாடுக்கு வந்து மின்சாரம் சப்ளை ஆகிட்டு இருந்தது. தனி ஃபீல்டர் போட்டு அங்க வந்து 24 மணி நேரமும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது நடக்கிறப்போ ஒண்ணு கரண்ட் கட் ஆகுது, போலீஸ் அங்க கிடையாது, சிசிடிவி கேமரா எல்லாம் ஆஃப் ஆயிருக்கு. இது வந்து ஒரு கவர்மெண்ட், ஒரு அரசு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஆட்கள் தலையிட்டு தான் இதை செஞ்சிருக்க முடியும் உறுதியா.
இல்ல இல்ல, அப்படி நம்ம எடுத்துக்கூடாது. உங்க ஏரியால அவன் அந்த லைன்மேன் தண்ணி போட்டு தூங்குனான்னா கூட ஊட்டிங்கிறது பயங்கரமா மழை பெய்யுற இடம், குளிர் அடிக்கிற இடம், இயற்கையா கூட இருக்கலாம்ல.
இல்ல சார், ஒரு கரண்ட ஓகே சார், சரி சார், ஓகே, இயற்கையா
இல்ல இல்ல, அதனாலதான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல, நீங்க வாத பிரதிவாதங்கள்னு போனா எல்லாமே வரும். அப்ப நம்ம என்ன வச்சுக்கலாம்னா, விசாரிக்கப்படணுமா விசாரிக்கப்பட வேண்டாமா, அவ்வளவுதான்.
கண்டிப்பா அது விசாரிக்கப்படணும். இப்ப இதுக்கு முன்னாடி பேசின அல்ல
அவங்க விசாரிச்சு சொல்லட்டும். அவங்க விசாரிச்சு சொன்னதற்கு பிறகு
இல்ல சார், இன்னொரு விஷயம், இதுக்கு முன்னாடி எபினேசர்னு ஒருத்தர் பேசினாரு, நான் கேட்டுக்கிருந்தேன். அவர் வந்து ஸ்டாலின் விசாரிக்க கூடாது அப்படிங்கிறாரு. இதுக்கு முன்னாடி இருந்த அண்ணா திமுக அரசு ஜெயலலிதா அம்மாவோட கோயில் மாதிரி இருந்த இடத்துல கொலை நடந்திருக்கு, அதை பத்தி விசாரிக்கல. அம்மாவோட கார் டிரைவரா இருந்த அவரு கொல்லப்படுறாரு, சயான் கொல்லப்படுறாப்புல. அதுக்கு ஒரு அதாவது சார்ஜ் ஃபைல் இது பண்ணிருக்காங்க, அதுக்கு மேல மேல் விசாரணை அவங்க பண்ணவே கிடையாது. அதோட காரணம் என்ன? அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசு விசாரிக்காட்டா இதை ஆறு விசாரிப்பாங்க? அதை ஆறு விசாரிச்சாலும் என்ன சார்? விசாரிக்கணும். அது ஸ்டாலினா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், இது அம்மா ஒரு மிகப்பெரிய தெய்வம் வாழ்ந்த வீடு இது. அதை ஆறு விசாரிச்சா என்ன? நம்மளுக்கு தேவை நியாயம், நம்மளுக்கு தேவை கண்டிப்பா நியாயம் கிடைக்கணும். அம்மாவோட கொலை வழக்குலையும், அம்மா கொலை வழக்குன்னு நான் சொல்ல வேண்டாம், மர்ம மரணத்திலையும் நமக்கு நியாயம் கிடைக்கணும். அடுத்து இந்த கொடநாடு விஷயத்துல வந்து கண்டிப்பா வந்து நியாயம் கிடைக்கணும்.
சரி
ஏன்னா இது கோடிக்கணக்கான மக்கள் தெய்வமா நினைச்சுக்கிற இந்த ஜெயலலிதா அம்மா வாழ்ந்த வீடுங்கிறத அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை மறந்துடக்கூடாது. உங்களை மாதிரி இருக்கக்கூடிய சுத்தமான மனிதர்கள் வந்து இதுல தலையிட்டு நீங்க ஆறார சேர்க்கணுமோ அதை நீங்க வெளியில வந்து இதுக்கு போராட்டம் நடத்தணும். மீட்டிங் பேசுறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வெளியில வந்து இதுக்கு நியாயம் வேணும், நீங்க போராட்டம் நடத்தணும் சார். அது என்னோட தனிப்பட்ட ஒரு கோரிக்கையா நான் வச்சுக்கிறேன் நான்.
நம்ம எதுக்காக இந்த சப்ஜெக்ட் இன்னைக்கு பேசணும், இதை வந்து தொண்டர்களிடத்தில் விளக்கணும்னு நினைச்சோம்னா, நாளைக்கு திமுக காரங்க வந்து நம்ம கட்சியை இலக்காரமாவோ கிண்டலாவோ கேலியாகவோ பாருங்க இப்படி நடந்துருதுன்னு பேசும் பொழுது, ஒரு பொது வெளிகள்ல பிரச்சனைகள் வரும் பொழுது நாம பின்வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சொல்லலாம், ஆமா ஐயா நாங்களே விசாரிக்கணும்னு தான் நினைக்கிறோம், யாரு தப்பு செஞ்சாங்களோ அதை வந்து நம்ம கண்டுபிடிங்க, ஒழுங்கா நீங்க ஒழுங்கா கண்டுபிடிக்கிறீங்களான்னு நாங்க பார்ப்போம் என்ற அளவுல நம்ம அவங்களையும் சேலஞ்ச் பண்ணி நிக்கலாம். எந்த இடத்துலையும் அதிமுக தொண்டன் தலை குனிய கூடாது. அதிமுக என்கிற கட்சி என்றைக்கும் ஆளுகிற கட்சியாக இருக்கணும், திமுகவையும் பிஜேபியையும் தேர்தலில் வென்றெடுக்கிற கட்சியாக இருக்கணும். அதனாலதான் இதை பத்தி முதல்ல நமக்குள்ள ஒரு நல்ல தெளிவு அதிமுக தொண்டர்களுக்கு தேவை என்கிற அளவுலதான் நம்ம இதை பத்தி இன்னைக்கு பேசணும்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.